Madurai, மதுரையில பாவை துகில் அடி தூள்.
ஆ, அந்த மாதிரி சொத சொத
பல்லு and blouse rate full sequence 950.
950 ma'am.
இதெல்லாம் ஃபுல் சீக்வன்ஸ் 950 தான். ரெண்டி ரெண்டி புக் చేసుకోండి. అదేదా చాలా బాగా ఉందండి.
போட்டு பெருசா இருக்கு.
ஓ சூப்பர் அத்தே, ரொம்ப அழகா இருக்கு. சின்ன சம்கி பெரிய சம்கி ரெண்டுமே வரும்.
ஒரே நிமிஷம் எந்திரிங்க, ஒரே நிமிஷம் எந்திரிங்க.
பல்லு அண்ட் பிளவுஸ் சுட சுட 799க்கு.
799.
அடி தூளத்தை எலக்ட்ரல் இங்க பாருங்க, பிரிண்டட் வேற லெவல் இருக்கு. ஹாய் கொட்டிமா, கியாஸ் கிச்சன்ல 2 தோசை கல் வாங்கினேன். பேக்கிங் சூப்பரா? ஆமா மேம், அவங்களாம் வேற லெவல் தானே, ஒரிஜினாலிட்டி
குட்டியா போட்டா இன்னும் குட்டியா இருக்கும்.
850 ma'am.
சூப்பர் தான்.
Thank you ma'am.
850. Deepavali எப்படி களை கட்டுதா?
கரெக்டாக இருக்கு மேம்.
பாரு கிரீனுக்கு வந்துட்டா பாரு. இரு, அடுத்த லைவ்ல மட்டும் அவளை நீ சொல்லாம போய் பாரு வெளியில. மம்மி உன் பொண்ணைய கூப்பிட்டு வச்சுக்கோ நாங்களே. சோ வேற லெவல்ல இருக்கக்கூடிய இது மல்லு மாதிரி இருக்கு என்ன?
850 ma'am.
ஆனா லெனின் மாதிரி, லெனின் காதி, லெனின் காதி 850.
Khadi linen தான்.
லெனின் காதி சூப்பரா இருக்கு. பிளாக் கிரீனு அந்த பினிஷிங் பக்கா பக்கா. பிளவுஸ் ரன்னிங் தானா? இல்ல, கான்ட்ராஸ்ட் லெனின் காதி.
இல்லை மேம், அது இது கான்ட்ராஸ்ட்.
இது கான்ட்ராஸ்ட். ஆனா இது வந்து வார்லி பிரிண்ட், பிரிண்ட்
799.
வேற லெவலா? ஆமா மித்ரா மேம், 7 டபுள்.
மேல சர்ச் பண்ணுங்க.
அதான் பாப்பா கத்துறா பாருங்க, வா வாவ்னு.
நீங்க சேவ் பண்ணுங்க.
அவங்க படம் வந்துட்டா போற, அவளை பிடிக்க முடிய மாட்டேங்குது. பல்லு ஒன் பிளவுஸ்.
இல்ல இல்ல, நீங்க சேவ் பண்ணாதான் உங்க ஸ்டேட்டஸ் உங்களால பார்க்க ஆமா,
இன்னைக்கா மதுரை சந்தோஷங்கள் வேற லெவல். ஆமா மேம், இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கும்.
சேவ் பண்ணாதான் நீங்க என்ன ஸ்டேட்டஸ் போடுறீங்க, லைவ்ல போடுறதெல்லாம் அவங்க பார்க்க முடியும்.
அல்டிமேட்டா இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கலர், what ஃபேண்டாஸ்டிக்ல.
இல்லைன்னா பார்க்க முடியாது.
அடி தூள். பல்லு ஒன் பிளவுஸ் வார்லில, வார்லில சூப்பரா இருக்கு.
ஒன்னொன்னு விடக்கூடாது, உன்னோடமே கான்டாக்ட்.
இதெல்லாமே அல்டிமேட். அந்த ப்ளூக்கு ரெட், வாவ் சூப்பரா.
சேவ் பண்ணாம இருக்காதீங்க, எல்லாமே சேவ் பண்ணுங்க.
நம்ம பாப்ஸ் சொன்ன மாதிரி வாவ்.
பேரை கேட்டு சேவ் பண்ணுங்க. ஆமா,
கையில இருக்காத்தே கட்டிடலாமா?
கட்டிடுமா?
எவ்வளவு இருக்கு?
20 பீஸ்.
நான் இது இன்னைக்கு கட்ட போறேன் நாளைக்கு. அது இன்னைக்கே முடிச்சிட்டீங்கன்னா அப்புறம் சொல்லிருங்க, சொல்லிருங்க நிஜமா.
இவங்க தானே
இன்னைக்கு முடிஞ்சிருச்சுன்னா சொல்லிருங்க மேம்.
சரிங்க மேம்.
நாளை காலம்புற இது கட்டுவேன்.
இவங்களா?
சப்போஸ் இன்னைக்கே நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா 750யா?
799.
799 எடுத்துட்டீங்கன்னா நான் கட்டுறதை நிறுத்துவேன்.
வச்சிருக்காங்கல்ல. ஓ, இவங்களா? இவங்க நல்லா தெரியும்.
ஏன்னா அது கொடுக்க முடியாது. இது இன்னைக்கே முடிஞ்சிரும் அநேகமா.
இந்த பொண்ணு தான் யூஎஸ்ல இருக்கு.
ஒன்லி ஹேண்ட் வாஷ் தானா எப்பவுமே.
எனக்கு தெரியும் இவங்கள.
இதெல்லாமே வார்லிலாம் ஹேண்ட் வாஷ் தான்.
ஆல்ரெடி
இதெல்லாம் நீங்க மிஷின் வாஷ் பண்ணாலும் ஒண்ணும் ஆகாது. ஏ டிஷ்யூ இல்லைங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல கலரு.
8
பல வருஷமா வாங்குறாங்க.
850 சூப்பரா இருக்கு ரன்னிங் பிளவுஸ். இதுதான் நம்ம ஊரே வித்துருச்சுட்டா, உன் போட்டோ வச்சு ஊரே வித்துட்டாங்க.
ம். என் பேரு கேட்டாங்க,
சமையல் செய்வ
உன்கிட்ட கேட்டாங்க, பட் நான் கொடுக்கல.
நீங்க பிசினஸ் பண்றீங்க, சூப்பர். அப்படி இல்ல, எல்லாமே எல்லாருமே சமைச்சிட்டு வந்து இப்ப பிசினஸ் பாக்குறாங்க.
ம்.
பழைய ஆளுன்னு நினைச்சீங்களா? வேலைக்கே ஆகாது. பாரு பெயிண்டிங் ஒர்க் எப்படி இருக்கு பாரு. அது சிங்கிள்ல கட்டி நம்ம அந்த இது போட்டு சும்மா இப்படி கட்டணும், வேற எதுவுமே வேணாம். லோட்டஸ்ல அப்படி இருக்கும் பிளவுஸ்.
ஆ, சரி, எல்லாமே சேவ் பண்ணணும்.
இது எடுக்கவே வேணாம், நல்லா ஃப்ரீயா கட்டலாம். ரேட்டு பெயிண்டிங் வாசனை
பார்க்க முடியும் உங்களுக்கு.
750 ma'am.
அது கிடைக்கும்.
750 தான். ஆனா அந்த பெயிண்டிங்க இதுல வருதுதான் நிறையா.
சரி, இருக்கு, அது இருக்கு, அப்படியே வாங்குவாங்க.
ஆனா இந்த சாஃப்ட்னஸ் வர மாட்டேங்குது இவங்கள்ட்ட. மேம் காதினாலே இவங்க ஸ்பெஷல் மேம். பாவை துகில், பாவை துகில் தான் காதியோட ஸ்பெஷலே.
ஒயிட் கேட்டாங்களா? ஆசையா இருக்கு.
ரேட்டு கம்மிடா, நல்லா பாத்துக்கோங்க. ஆன்லைன் தான் நாங்களும். Online expo, this is online expo. எங்களது ஆன்லைன் எக்ஸ்போ தான், டெய்லி டெய்லி நடக்கும். ஆனா பல சில வகைகள் ஒரே எக்ஸ்போல. அடி தூள், வேற லெவல். இதெல்லாம் நார்த்ல இருந்து வரதா மேம் எல்லாமே. பக்கத்துல வாங்க.
ஆமா, எனக்கு நல்லா இருக்காது.
சூப்பரா இருக்கக்கூடிய கலர்.
கொடுத்துருங்க.
பல்லு அண்ட் பிளவுஸ்.
மடிச்சு கொடுங்க, இப்பெல்லாம் கொடுக்க கூடாது. என்னெல்லாம் இருக்கு கையில?
கையில நீங்க என்ன வச்சுட்டு அவங்கள இப்ப கேக்குறீங்க? பல்லு அண்ட் பிளவுஸ்.
மடிச்சு
ரேட்டு மேம்?
அழுக்காயிடும், கீழே போடாத.
சூப்பரா இருக்கு. 799.
இன்ன வரைக்கும் கீழே இருக்கும்போது தெரியல.
தெரியாம உட்காந்துட்டாங்க.
799. பல்லு அண்ட் பிளவுஸ். நீங்க என்ன பண்றீங்க, அடுத்த தடவை நான் இதுக்கு வரேன்ல மதுரைக்கு, 9 மணி இல்ல, 6:30 மணிக்கு இங்க வந்துருங்க. ஒருத்தி லைவ் பேசுவா, வாய முடம் நீங்க பேசணும்.
அவங்க பேச மாட்டாங்க.
அந்த டைம்ல அவள்
பாப்பா வச்சுக்கிறேன் இது. நீ ஒரு ஒரு லிப்ஸ்டிக் போடும்போது வாவ் வாவ் கத்த விடுற. இரு, திருப்பி கத்துறா பாரு. ஸ்ட்ரைப் இதுதான் இன்னைக்கு பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்க, பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்க, பயங்கரமா மூவ்மெண்ட்ல இருக்கு. பல்லு ஒன் பிளவுஸ் வந்து பிளைனா வரும். ஏன்னா இது 499, அதுக்காக தான் இதை சொன்னேன். இது ஒன்லி 499. காதில pure linen and khadi ma'am. இது பயங்கர ரேட்டு கம்மி, நோட் பண்ணிக்கோங்க. எந்த சாரி செலக்ட் பண்றதே தெரியலல்ல மேம். இது எத்தனை பேர் எடுத்துக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? கொடுக்கவே முடியல மேம் எங்கனால. நான் ஸ்டாப்பா கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் 799 அல்டிமேட்டா இருக்கும் இது.
799. 750.
அண்ணியரே வணக்கம், வணக்கம் ப்ரோ. இது 750.
சாப்பிட்டு.
பொல்கா டாட்ஸ் வரும், பெரிய பெரிய பொல்கா டாட்ஸ் வரும். இதுவுமே வேவ்ஸ் வந்து கங்கா ஜமுனா, கங்கா ஜமுனா வேவ்ஸ் வரும். பல்லு அண்ட் பிளவுஸ் 7 699.
699.
அந்த கவலா. இது வார்லியோட பிரிண்ட்ல இன்னொரு சாரி இருக்கு.
இது 430 மேம்.
430 மட்டுமே, 430. பல்லு அண்ட் பிளவுஸ் 430.
என்ன மேம், கூலிங் இல்லையா?
ரேட்டு 430 தான். ஓஹோய், அதேதான்.
நல்ல ட்ரைனிங் தான்.
எல்லா வயதினரும் கட்டலாம் அழகா. பல்லு அண்ட் பிளவுஸ்.
பேசு.
என்ன பேசுற?
என்னமோ உன்னை கலாய்க்கிறா பத்தியா? பத்தியா?
சீக்கிங்கிறாங்க.
கீ கீ
கி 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 கிக்கு.
வாவ்.
தன் மேம் டெய்லி இத காட்டி காட்டி.
பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல ரன்னிங் பிளவுஸ். ரேட்டு இதெல்லாம் சிங்கிள்ஸ்ல கட்டினா என்ன அழகுடா.
400.
அழகி, அவங்களோட ப்ராடக்ட் அழகா. Tamilnadu வெயிலுக்கு காதியோட கூல் தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணலாம். ஆமா மேம், இப்ப வெயில் ஜாஸ்தி. அதெல்லாம் இயற்கையின் சீற்றம், அதற்கு நம்ம விமர்சனங்கள் வேண்டாம். வெயில் சூரிய பகவான் பொத்துக்கிறாரு இப்பெல்லாம், கோவத்துல வந்துடுறாரு பாருங்க. காலம்பர 12 மணிக்கு மேல. ஏமிராதி வேற லெவல் இருக்கு.
எங்க சங்க தலைவி கற்பகம் மேம் வணக்கம். போச்சு, அவளை போய் கலாய்க்கிறீங்க. போரு முன்னாடி. ஐயோ, குமரவேல் ப்ரோ வேற வந்திருக்காரு. ஐயோ, வணக்கம் வணக்கம். Happy Friday, welcome to Madurai. Just started with green. Oh, just saw the first live. Sridevi mummy, Latha mummy song very nice, very good. Pallu Half and half.
Half and half.
ஆனா பிளவுஸ் இது வருது ஒரு சைடு. இல்லப்பா இல்லப்பா,
Peach peach பீச் உள்ள பாருங்க.
பீச் நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு.
கட்டுனா பயங்கரமா இருக்கும். நான் எதுவுமே பேச மாட்டேன் தா.
அப்ப அதுதான் தெல்லாம் கேட்பாங்க.
ஆமாந்தா. பூங்குழலி அழகி, அந்த மீனாட்சி அம்மா. ஆமா, மதுரைனாலே அழகிதான். இந்த பேர் எங்க அழகி இங்க உட்காந்துருக்க பாருங்க.
உங்க லைஃப் மட்டும் தாங்க சொல்லுது, யாருக்கு?
இப்ப அடுத்து லைவ் வரும்.
பல்லு ஒரு
அப்ப வெளியே ஓடிடுவேன்.
வாயை திறக்கல, அப்ப இருக்கு.
வேற லெவல்ல இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டி.
அப்ப அவங்க அக்கா நின்று கொடுக்கணும்.
கரெக்ட்.
550 pallu and blouse only 550. Stripes வந்து த்ரெட்டட் ஸ்ட்ரைப்ஸ் வரும். இது எல்லாமே அவ்வளவு அழகா இருக்கக்கூடிய yellow with blue super pallu and blouse. செம கலர்ரா. ரேட்டு 599.
599.
போட்டிருக்கேன்டா, யூடியூப்ல ரீல்ஸ் போட்டிருக்கேன். நேத்து ரீல்ஸ் கொஞ்சம் போட்டேன். இனிமே இதுதான் இப்ப ஃபேஷன். இந்த தீபாவளி ஃபேஷன் ஷிபோரி பயங்கரமா போயிட்டு இருக்கு ma'am. Shibori Deepavali fashion running blouse தான். ஆனா ஷிபோரி இது பாப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
799.
அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், 799. அந்த அழகிய தான் சொன்னேன் கீக்கிமா. அந்த அழகிய வா. சரிடா. நானா? ஓஹோ, அழகு அழகு. அது பாரு எப்படி கேக்குது பாரு, எப்படி கேக்குது பாரு. அது காதுல வச்சுக்கிட்டு பல்லு அண்ட் பிளவுஸ் தூக்கிட்டு போறேன்னா இல்ல பாரு என் வீட்டுக்கு கொண்டாந்து. அழகா இருக்கக்கூடிய வைலட் வித் ஷிபோரி. அது என் செல்லம். Thank you, happy morning. நல்லா இருக்கா? இப்ப தீபாவளி ஸ்பெஷல் ஷிபோரி பார்டர் வரதான் ஹைலைட். அப்படியே புஜுக்கு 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 கட்டுனா கட்டின மாதிரி லேதுரா அப்படி இருக்கணும். Thank you ma'am, thank you so much and நன்றிகள் பல.
நீங்க எனக்கு ஒரு சேலை கொடுத்தீங்கல்ல, இதே காம்பினேஷன் பீச் இருக்கு.
Keep support and keep on சப்போர்ட்ல இருங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் சுட சுட புக்கிங்க.
என் கட்டியிருக்காங்கல்ல, நம்ம அதை கொடை கொடுக்க போனோம்.
தெறிக்க விடலாமா? ஐயோ, மல்லு, ஒரிஜினல் மல்லு மேம் இது.
அப்படியா?
ஆட்ரா, இதுதான் அப்படியே புஜுக்கு புஜுக்கு புஜுக்குன்னு இருக்கிற இடம் தெரியாம இருக்குமாடா. இது கட்டணும்டா, இதுதான் ஸ்மார்ட், இதுதான் கட்டணும்.
அது வெயிட் போகல எடுப்போமா?
அத்தை நீ வேற லெவல் நீங்க.
Thank you.
Wow, எங்க பாப்பா உங்க சாரி நல்லா இருந்துச்சா?
வா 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 வா.
I need black linen. வாங்கிக்கோங்க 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 உடனே. யா, வித் பிளவுஸ், லாஸ்ட் மட்டும் வித்தவுட் பிளவுஸ்.